திமுக ஆட்சியிலமா 4.5 ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நீர்ப்பாசன திட்டம் கூட கொண்டு வரவில்லை. ஒன்று கூட கொண்டு வரல. கர்நாடகாவில் இன்னும், அதாவது கடந்த வாரம் அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். Upper Krishna irrigation project, Upper Krishna பாசன திட்டம். அதற்கு 70,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். ஒரே பாசன திட்டம் 70,000 கோடி ரூபாய் ஒரு திட்டத்திற்கு. அந்த திட்டம் மூலமாக 6 மாவட்டம் வளம் பெறும், செழுமையாக மாறும். 15 லட்சம் ஏக்கர் அவங்க விவசாயம் கூடுதலாக செய்ய முடியும். ஆனா இங்க இந்த திமுக ஆட்சி 4.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக கிட்டத்தட்ட ஒரு பாசன திட்டம் கூட அறிவிக்கல, செயல்படுத்தல. இன்னைக்கு காலையில அலகுடிக்கிட்ட போயிட்டு வந்தேன். கொள்ளிடம் பக்கத்தில் அலகுடி. அங்க அலகுடியில கொள்ளிடத்துல அங்க ஒரு தடுப்பணை கட்டணும். அலகுடியில இருக்கும் அடக்குடிக்கும் திருக்கழிச்ச பாலை அந்த பக்கம், அது வந்து அந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. ஒரு தடுப்பணை கட்டணும். ஏன் தடுப்பணை கட்டணும்னா கடல் நீர் உள்ள வருது. கடல் நீர் கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் கொள்ளிடம் வரைக்கும் கடல் நீர் வருது. கொள்ளிடம் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆறு. எவ்வளோ தண்ணி வேணா கொள்ளும், அது கொள்ளும், அது பேர் தான் கொள்ளிடம் வச்சிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட கொள்ளிடத்துல இன்னைக்கு போனா உப்பு தண்ணி வருது. இது எவ்வளோ அநியாயம், அவ்வளோ அக்கிரமம் இல்லை இது. இதற்கு என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? 50, 60, 70 ஆண்டுகளுக்கு முன்பாக கொள்ளிடம் முகத்துவாரத்தில் ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்கணும். கட்டியிருந்தா கடல் நீர் உள்ள வராம இருக்கும். அங்கே 10,000 ஏக்கர் இங்கே விவசாய நிலம் அழிந்து விட்டது, உப்பு நீராக மாறிடுச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இதெல்லாம் இந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனை. ஏன் தெரியுமா திமுக ஆட்சியில அங்கே கொள்ளிடத்திலேயோ மற்ற எந்த ஆத்துலயோ தடுப்பணை கட்ட மாட்டாங்க? ஏன் கட்ட மாட்டாங்க? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில் ஈடுபட முடியாது. அதுக்காகத்தான் இந்த ஆத்துலயும் இவங்க தடுப்பணை கட்டுறதுக்கு அங்கே தயங்குகிறார்கள். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மோசடி ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக ஒரு விடிவை கொடுக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை நான் போட்டிருக்கிறேன், விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கேம்மா. ஒரு 3 வாரத்துக்கு முன்பு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றேன். இதில் என்ன தெரியுமா விடியல் எங்கேன்னு என்ன தெரியுமா? திமுக விடியல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கார்ல முதலமைச்சர், அதுக்கு விடியல் எங்கேன்னு கேள்வி கேட்டிருக்கிறேன். இதுல என்ன தெரியுமா இருக்கு? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். இந்த 505 வாக்குறுதிகளில் அவர்கள் இன்று நிறைவேற்றி இருக்கிறது 66 வாக்குறுதிகள் மட்டும்தான். 505ல 66 வாக்குறுதிகள் மட்டும்தான் திமுக நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதில் பார்த்தீங்கன்னா விழுக்காடு விதத்தில் பார்த்தீர்கள் என்றால் வெறும் 13 விழுக்காடு, 13%.
ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணால் எத்தனை பர்சன்ட் எடுக்கணும்? மார்க்கு 35% எடுக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் இவங்க எத்தனை பர்சன்ட் எடுத்திருக்கிறாங்க? வெறும் 13% ஃபெயில். திமுக வெறும் 13% ஃபெயிலான திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரலாமா? வர விடுவீங்களா? வரக்கூடாது. இதை நீங்கள் நல்லா உறுதிப்படுத்திங்க. ஃபெயிலான ஒரு கட்சி, ஏமாத்திய கட்சி, அதுல இதுல விவசாயத்திற்கு 56 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கின்றார்கள். இதுல புத்தகத்தில் இருக்கு, நான் சும்மா பொய் சொல்லலை, எல்லாமே அவங்க கொடுத்தது, அவங்க சொன்னதுதான் இதுல எழுதியிருக்கிறேன். 56 வாக்குறுதியில நிறைவேற்றி இருக்கிறது வெறும் 8 தான் முழுமையாக. 48 வாக்குறுதிகள் நிறைவேற்றாத மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற திமுக இப்ப எலெக்ஷன் வருது, சுத்திட்டு வருவாங்க, மறுபடியும் மறுபடியும் வருவாங்க. இதுல சொன்னாங்க பாரு, அரசு ஊழியர் பேசினார்ல, எனக்கு முன்பு பேசினாரு, என்ன சொன்னாரு? நாங்க கேட்டது என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தை கேட்டோம். சாதாரண திட்டம் இது. ஏன் சாதாரண சொல்றேன்னா, 7 மாநிலங்களில் இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள், அறிவித்திருக்கின்றார்கள் பழைய ஓய்வூதியம். தமிழ்நாட்டை விட பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ள மாநிலங்களில் 7 மாநிலங்களில் அறிவித்திருக்கின்றார்கள். பிறகு இவங்க ஏன் அறிவிக்க முடியாது? ஆக தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை ஏமாற்றி, இன்னைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னாங்க, எடுத்தாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே வாரத்தில் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுன்னு சொன்னாங்க, தந்தாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3 லட்சம் அரசு வேலைகளை, நான் காலியாக இருக்கிற வேலைகளை நிரப்புவோம் என்று சொன்னார்கள், நிரப்புனாங்களா? இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3.5 லட்சம் புதிய அரசு வேலைகளை உருவாக்குவோம்னு சொன்னாங்க, ஒரு வேலை கூட உருவாக்கலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 50 லட்சம் தனியார் வேலை வாய்ப்பை நான் உருவாக்குவோம்னு சொன்னாங்க, உருவாக்குனாங்களா? ஆக அவங்க வந்து வாக்குறுதி சொன்ன எதுவுமே நிறைவேற்றலை. வெறும் பொய்யை தவிர திமுக வேற எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. பொய் மட்டும்தான், பொய் பொய். அதாவதுமா, ஜெர்மனியில் ஹிட்லர்னு ஒரு கொடூரம் இருந்தான்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹிட்லர் ஜெர்மனியில் அவன் என்ன பண்ணா, யூதர்களை கொலை பண்ணான். யூதர்கள்னா ஜூஸை கொலை பண்ணி லட்சக்கணக்கான யூதர்களை கொலை பண்ணான். அவனுக்கு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தன் வச்சிருந்தான். அவன் பேர் தான் கோயபெல்ஸ். ஹிட்லருடைய கொள்கை பரப்பு செயலாளர் பேர் கோயபெல்ஸ். அந்த கோயபெல்ஸோட வேலை என்ன தெரியுமா? ஒரு பொய்யை சொல்ல ஆரம்பிப்பான், அந்த பொய்யை மறுபடியும் சொல்லுவான். அந்த பொய்யை 10 முறை சொன்னா அது உண்மையா மக்கள் நினைச்சுப்பாங்க, நம்புவாங்க. இப்போ ஒரு பொய்யை ஒரு முறை சொன்னா நீங்க பொய்யன்னு கண்டுபிடிச்சிடுவீங்க. ஒரு பொய்யை 2 முறை சொன்னாலும் நீங்க பொய்யன்னு கண்டுபிடிச்சிடுவீங்க. அதே பொய்யை 3வது முறை சொன்னா உங்க மனசுல கொஞ்சம் லேசா தயக்கம் வரும். அந்த பொய்யை 5 முறை சொன்னா உங்களுக்கு ஓஹோ பரவாயில்ல அது பொய் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அதே பொய்யை 10 முறை சொன்னா அந்த பொய்யை உண்மையை நினைச்சுப்பீங்க. இதுதான் கோயபெல்ஸ் பிரச்சனை, இதுதான் மக்களுடைய சைக்காலஜி.
ஆக இதே தான் திமுக ஆட்சி, வெறும் கோயபல்ஸ் ஆட்சி. திமுக ஆட்சி இந்த கோயபல்ஸ் ஆட்சி. பொய்ய 10 முறை பொய்ய சொல்லி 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 இது உண்மைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்காக தான் இது போன்ற புத்தகம் மூலமாக இது பொய் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இது பொய்யான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு என்னன்னு கூட தெரியல, என்ன நடக்குதுன்னு கூட தெரியல, என்ன நிர்வாகம் கூட தெரியல. காலையில தினம் காலையில 2 மணி நேரம் ஷூட்டிங்க்கு வருவார் ஸ்டாலின் முதலமைச்சர். நேராக வருவார், கேமரா அங்கே நிற்பாங்க, ஊடக நண்பர்கள்லாம் நிற்பாங்க. அவருக்கு எந்த பேப்பரில் கொடுப்பாங்க, அந்த பேப்பரில் படிச்சுட்டு அது என்ன படிக்கிறான்னு அவருக்கே தெரியாது. படிச்சுட்டு போயிடுவார். 2 மணி நேரம் கால் ஷீட், அவ்வளோதான். இதுதான் தமிழ்நாட்டினோட நிர்வாகம், தலையெழுத்து. இந்த தலையெழுத்தை மாற்றுவது உங்கள் கையில் இருக்கிறது. அவசியமாக நீங்கள் மாற்றணும்.